தற்போதைய அண்மை செய்தி, திருச்சி துறையூர் அருகே உள்ள சிங்களாந்தபுரத்தில் அரசு பள்ளியின் மேற்கூரை இடிந்து விழுந்து விபத்து நேர்ந்திருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அரசு பள்ளியின் மேற்கூரை இடிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. கடந்த 2 நாட்களாக பள்ளிக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருந்ததன் காரணமாக அதிர்ஷ்டவசமாக பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. பள்ளி கட்டடம் திறக்கப்பட்டு வெறும் 9 மாதங்களே ஆன நிலையில் மேற்கூரை இடிந்து விழுந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பெற்றோர் அதிர்ச்சியில் உள்ளனர். திருச்சி மாவட்டம் சிங்களாந்தபுரத்தில் உள்ள அரசு பள்ளியின் மேற்கூரை இடிந்து விழுந்து விபத்து நேர்ந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுரேஷ் பாபு இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் சுரேஷ் பாபு. தற்பொழுது திருச்சி அருகே அரசு பள்ளியின் மேற்கூரை இடிந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக பள்ளி திறக்கப்பட்டு 9 மாதங்களே ஆகக்கூடியதாக தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. விரிவான விவரங்களை வழங்கலாம்.
கண்டிப்பாக சிகாமணி, திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே உள்ள சிங்களாந்தபுரம் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அமைந்துள்ளது. இப்பள்ளியில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளிக்கு புதிய கட்டிடமானது கடந்த 9 மாதங்களுக்கு முன்பாக திறந்து வைக்கப்பட்டது. 2 வகுப்பறை கட்டிடமாக இயங்கும் இந்த பள்ளியில் 34 மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்நிலையில் பள்ளி தலைமை ஆசிரியர் கடந்த வெள்ளிக்கிழமையன்று பள்ளி முடிந்து பள்ளியை பூட்டிவிட்டு சென்றார். இன்று திங்கட்கிழமை காலை பள்ளியை திறப்பதற்காக வந்து பார்த்தபொழுது மேற்கூரை இடிந்து விழுந்து காணப்பட்டது. இதில் பள்ளி மாணவ மாணவிகள் அமரும் நாற்காலியில் மேற்கூரை இடிந்து விழுந்து நொறுங்கி கிடந்தது. மேலும் அங்கிருந்த LED டிவியும் சேதமடைந்து காணப்பட்டது. இந்நிலையில் பள்ளி வகுப்பறையில் மாணவ மாணவிகள் இருக்கும் பொழுது இந்த அசம்பாவிதம் ஏற்பட்டிருந்தால் பெரும் அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கும். அதுவன்றி தற்போது விடுமுறை தினத்தில் அசம்பாவிதம் ஏற்பட்டதால் மாணவ மாணவிகளுக்கு அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ் பாபு.